தென்னிந்திய திரைப்பட உலகில் தனக்கென ஒரு அடையாளத்தை ஏற்படுத்திக் கொண்ட முன்னணி நடிகைகளில் ஒருவராக விளங்கும் சமந்தா தற்போது தனது தனிப்பட்ட வாழ்க்கை, சினிமா பயணம் மற்றும் மனநிலை பற்றி மனம் திறந்து பேசியுள்ளார். இவரது பேச்சுகள் பிரபலமான நடிகையின் கருத்துக்களாக இல்லாமல் வாழ்க்கையை எதிர்கொள்வதற்கான மனநிலை மாற்றத்தையும் வெற்றியின் உந்துதல் என்னவென்பதையும் நமக்கு கற்றுத்தரும் வகையில் உள்ளது. அவரது இந்த கருத்துக்கள் தற்போது இணையத்தில் வெகுவாக வைரலாகி வருகின்றது. சமந்தா கடந்த ஒரு தசாப்தமாக தமிழ் மற்றும் தெலுங்கு திரைப்படங்களில் முன்னணி கதாநாயகியாக பல வெற்றிப் படங்களில் நடித்துள்ளார். தெறி, மெர்சல், இரும்பு திரை போன்ற படங்கள் இவரை முன்னணிக்கு அழைத்துச் சென்றவை. இல்லாமல் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். இந்த வார்த்தைகள் சாதாரணமாக கேட்டால் யாருக்கும் அது பெரிய செய்தி போல தோன்றவில்லை. ஆனால் ஒரு நடிகை தனது வாழ்க்கையின் உச்சநிலையில் இருந்தபோதிலும் பல சிக்கல்களால் பாதிக்கப்பட்டிருந்தார் என்பதை இந்த செய்தி வெளிப்படையாக வெளிச்சமிடுகிறது. பிரபலமான டெலிவிஷன் ஷோ குக்காக மட்டுமல்லாமல் சமூக வலைத்தளங்களில் பெரும் வரவேற்பை பெற்ற செலிபிரிட்டி செஃப் மாதம்பட்டி ரங்கராஜ் தற்போது தனிப்பட்ட வாழ்க்கை தொடர்பான சர்ச்சையில் சிக்கி வருகிறார். சமீப காலமாக இணையதளங்களில் அவரது இரண்டாவது திருமண விவகாரம் பெரும் விவாதத்துக்குள்ளாகியது. மாதம்பட்டி ரங்கராஜ் சமையல் உலகத்தில் தனக்கென ஒரு தனி அடையாளத்தை உருவாக்கியவர். அவரது சமையல் கலை, நேர்த்தியான சமையல் வீடியோக்கள் மற்றும் சமையல் நிகழ்ச்சிகளில் அவர் காட்டும் வித்தியாசமான அணுகுமுறைகள் மூலம் மக்கள் மனதில் தனி இடம் பிடித்தவர். ஆனால் தற்போது அவரது திரைக்கு பின்னே நடக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை விவகாரம் சமூகத்தில் மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியுள்ளது. அவர் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டுள்ளார் என்ற தகவல் சமீபத்தில் வெளியாகி வைரலானது. அவரது இரண்டாவது மனைவியாக உள்ள ஜாய் கிறிஸில்டா சமூக வலைத்தளங்களில் பல புகைப்படங்களை பகிர்ந்து வருகிறார். இதில் முக்கியமாக இருவரும் திருமணம் செய்து கொண்டபோது எடுக்கப்பட்ட புகைப்படங்களும் இடம்பெற்றுள்ளன. இரண்டாவது திருமணம் பற்றி தகவல்கள் வெளியான பிறகு அதில் முக்கியமான மற்றும் கவலைக்குரிய புள்ளியாக ஒரு செய்தி கண்டுபிடிக்கப்பட்டது. அதாவது மாதம்பட்டி ரங்கராஜ் இன்னும் தனது முதல் மனைவி ஸ்ருதியை விவாகரத்து செய்யவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுதான் தற்போதைய பெரிய சர்ச்சையின் மையமாக மாறியுள்ளது. ஒருவருடன் லீகலாக வாழ்கின்ற நிலையில் இன்னொருவரை திருமணம் செய்து கொள்வது சட்டப்பூர்வமா என்பது போல பல கேள்விகள் சமூகத்தில் எழுந்துள்ளன. இது அவரது ரசிகர்கள் மத்தியிலும் சமூக நீதி செயற்பாட்டாளர்கள் மத்தியிலும் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் மீண்டும் ஜாய் கிறிஸில்டா புதிய பதிவொன்றினை வெளியிட்டுள்ளார். அதில் மாதம்பட்டி ரங்கராஜுடன் தான் எடுத்த புகைப்படத்தை வெளியிட்டதுடன், கருவிலே உயிர் உருவாகும் போது உயிர் கொடுத்தவன் கடமையை மறக்கக்கூடாது. நான் உள்ளே துடிக்க நீ வெளியே தப்பிக்கிறாய். இதுதானா உன் அன்பு அறிமுகம் என்று குழந்தை கூறுவது போல ஒரு பதிவினையும் வெளியிட்டுள்ளார்.